நெல்லை மாவட்டத்தில் கூட்டப்புளி, கூடுதாழை, தோமையார்புரம் ஆகிய 3 ஊர்களில் தூண்டில் வளைவு அமைக்கப்படாமல் உள்ளது. இதன் காரணமாக தோமையார்புரத்தில் கடல் அரிப்பினால் கரை ஓரங்களில் இருந்த வீடுகள், வலைக்கூடங்கள், மின்கம்பங்கள் கடலில் மூழ்கி வருகின்றன. தோமையார்புரத்தில் தூண்டில் வளைவு அமைக்காததால் ஊரை விட்டு பிழைப்பிற்காக இடம்பெயரும் நிலை உள்ளதாக மீனவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
பாலம் இல்லாதனால தான் நாங்கள் அநேக வேறு மாநிலங்களுக்கு போய் தொழில் செய்யக்கூடிய ஒரு பெரிய கஷ்டமான நிலையில் இருக்கோம். அதனால தான் தூண்டில் வலை பாலம் இல்லாதனால தான் நாங்கள் வலை தொழில் எல்லாம் பண்ண முடியல. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் தயவு கூர்ந்து அரசு, மத்திய மாநில அரசு விரைவில் எங்களுக்கு தூண்டில் வலை பாலம் அமைச்சு தரணும்.
போய் தொழில் பார்த்துட்டு கரைக்கு திரும்பும்போது கரையில் கிடக்க பாறைகள் ஃபைபரில் தட்டுப்பட்டுரும். தட்டுப்பட்டுச்சுன்னா இன்ஜினில் உள்ளதும் இன்ஜினும் டேமேஜ் ஆயிரும், படகும் டேமேஜ் ஆயிரும். இதனால எங்களுக்கு போகிற குறைஞ்ச வருமானம் தான். அந்த வருமானத்தில் இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது எதுவுமே ஒருத்தருக்குமே ஒரு ரூபா கூட பலன் இல்லாமல் ஒரு சூழ்நிலை நாங்கள் ஆகிப்போம். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் மத்திய அரசும் சரி தான், மாநில அரசும் சரி தான், எங்கள் ஊரை கண்ணோக்கி பார்க்கணும். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கடற்கரை ஊரான கூட்டப்புளி, தோமையார்புரம், கூடுதலாக இந்த 3 ஊரையும் இந்த அரசுகள், இந்த 2 அரசுகளும் எங்களை கண்ணோக்கி பார்த்து எங்களுக்கு கூடிய சீக்கிரத்திலேயே தூண்டிலை போட்டு எங்கள் மீனவருடைய வாழ்வாதாரத்தை பெருக்க உங்கள் கையில் தான் இருக்குது. அது நீங்கள் தான் எங்களுக்கு ஒரு நல்ல முடிவை காட்டணும். எங்களுடைய வாழ்வாதாரமும் உங்கள் கையில் தான் இருக்குது, எங்கள் எதிர்காலமும் உங்கள் கையில் தான் இருக்குது ரெண்டு அரசுக்கு.
மீன்களை வெட்டி பதப்படுத்தி மீன்களுக்கு இரை வைக்கும் பணிகளில் மீனவர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். தூண்டில் வளைவு அமைக்க ஒன்றிய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அச்சமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு அரசு நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றனர் மீனவர்கள். sun news செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து ஒளிப்பதிவாளர் ராஜமாணிக்கத்துடன் my Arivarasu.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.